ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு மாசா பத்தி சொல்ல போறேன் ஃப்ரெண்ட்ஸ். இஸ்ரவேல் மக்கள் ரெவிதீம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பாளையம் இறங்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்க வந்து அவங்களுக்கு குடிக்க தண்ணியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால அவங்க வந்து மோசே கிட்ட வந்து வாதாடி கொண்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மோசே வந்து இஸ்ரவேலரை பார்த்து, நீங்க ஏன் தேவனை பரீட்சை பாக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே வந்து கர்த்தர் மோசேவை நோக்கி, ஏன்பா மோசே, நீ வந்து எகிப்துல வந்து அற்புதம் பண்ணினல அந்த கோலையும் இஸ்ரவேல்ல உள்ள சில மூப்பரையும் கூட்டிக் கொண்டு ஜனங்களுக்கு முன்பாக நீ நடந்து போ. நான் வந்து ஓரேவுல உனக்கு முன்பாக கண்மலையில வந்து நிப்பேன். நீ அந்த கண்மலையை அடி, அப்போது இருந்து அதுல இருந்து தண்ணீர் புறப்படும் என்று சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே மோசேவும் அப்படியே செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே அப்படியே தண்ணீரும் புறப்பட்டது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துக்கு மாசான் ஏன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் பேர் வந்தது? இஸ்ரவேல் மக்கள் தேவனிடத்தில் வாதாடியதாலும் தேவன் அங்கள் நடுவில் இருக்கிறாரா இல்லையா என்று சோதித்ததாலும் அந்த இடத்திற்கு மாசா என்றும் மேரிபா என்றும் பெயரிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.